எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது, வீடுகளில் தங்கம் அதிகப்படியாக சேரணும், வைத்திருக்கக்கூடிய தங்க நகைகள் என்னன்னைக்குமே அடகுக்கு போகக்கூடாது, அதே சமயத்தில் அடகு நகைகள் அனைத்தையுமே மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அமாவாசை தினங்களில், அதுலேயும் இன்பம் பொங்கக்கூடிய இந்த தை அமாவாசை நாளன்னைக்கு வீடுகளில் உப்பை வைத்து எந்த ஒரு குறிப்பிட்ட பரிகாரத்தை செய்யணும், பரிகாரம் செய்வதற்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள் என்ன, எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலயமா தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவை முழுமையாக பாருங்க, அப்பதான் நான் சொல்ல வர தகவல்கள் எல்லாமே உங்களை முழுமையாக வந்தடையும். இப்படி இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுதான் நீங்கள் முதல் முறை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை உடனுக்குடனே வந்தடையும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக அமாவாசை தினங்களாக இருக்கட்டும், இல்லை பௌர்ணமி தினங்களாக இருக்கட்டும், பிரபஞ்சத்தில் அதிகப்படியான நேர்மறை ஆற்றலானது நிறைந்திருப்பதாக சொல்லப்படுது. அதனாலே தான் இந்த குறிப்பிட்ட இரு தினங்கள்லையுமே நம்ம வீடுகளில் குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது குலம் காக்கக்கூடிய குலதெய்வம் ஓடோடி வந்து நம்மளுடைய பிரார்த்தனைகள் அனைத்தையுமே நிறைவேற்றுவதற்குண்டான அருளை வழங்குவதாக சொல்லப்படுது. அப்படிப்பட்ட இந்த இன்பம் பொங்கக்கூடிய தை மாதத்துல வரக்கூடிய அமாவாசை நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் எந்த ஒரு குறிப்பிட்ட பரிகாரத்தை செய்தாலுமே அதற்கு அதிகப்படியான பலன் கிடைப்பதா சொல்லப்படுது. முன்னோர் வழிபாடா இருக்கட்டும், இல்ல வீட்டில் சாயந்தர நேரங்களில் மேற்கொள்ளக்கூடிய பூஜைகளா இருக்கட்டும், அனைத்திற்குமே ஒரு தனி சக்தி இருப்பதா சொல்லப்படுது. அப்படி இந்த சக்தி வாய்ந்த நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் தங்கம் சேர்வதற்குண்டான குறிப்பிட்ட பரிகாரத்தை மேற்கொள்ளும் பொழுது கட்டாயமான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. பொதுவாக உப்பு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுதே அது மகாலட்சுமி தாயாரினுடைய அம்சம் பொருந்திய பொருளாக பார்க்கப்படுது. அப்படிப்பட்ட உப்பை பயன்படுத்தி நம்ம இந்த அமாவாசை நாளன்னைக்கு மேற்கொள்ளக்கூடிய எந்த ஒரு பரிகாரமாக இருந்தாலும் சரி, கண்டிப்பான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. உங்கள் வீடுகளில் பெண் குழந்தைகள் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பெண் குழந்தைகளினுடைய துணையோடு இந்த ஒரு குறிப்பிட்ட பரிகாரத்தை செய்யுங்க. ஏன்னா நம்ம வீடுகளில் தங்கம் சேரணும், தங்கம் அதிகப்படியாக நிலைத்திருக்கணும் அப்படின்னு சொல்வதற்குண்டான முக்கியமான காரணமே என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்ம பெண் குழந்தைகளுக்கு அணிவித்து அழகு பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் செய்கிறோம். அப்படி அந்த பெண் குழந்தைகளுக்கு வீடுகளில் தங்கம் அதிகப்படியாக சேரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர்களை வைத்து இந்த ஒரு குறிப்பிட்ட பரிகாரத்தை செய்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ஒருவேளை உங்கள் வீடுகளில் பெண் குழந்தைகளே இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது ஆண் வாரிசுகள் மட்டும்தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் வீட்டினுடைய மகாலட்சுமி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வீட்டினுடைய குடும்ப தலைவி இந்த குறிப்பிட்ட பரிகாரத்தை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. நிறைய பேருக்கு வீடுகளில் தங்கம் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு பேச்சு எடுக்கும் பொழுதே அதிகப்படியான பிரச்சனைகள், இல்லை தங்கம் வாங்குறதுக்காக வைத்திருக்கக்கூடிய தொகையில ஏதாவது ஒரு சில செலவுகள் அப்படின்னு சொல்லி வந்துகிட்டே இருக்கும். அப்படி அந்த மாதிரியான தடைகள் அடிக்கடி உங்கள் வீடுகளில் ஏற்படுது அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த குறிப்பிட்ட தை அமாவாசை நாளன்னைக்கு நீங்கள் வீடுகளில் கண்டிப்பாக இந்த உப்பை வைத்து பரிகாரம் மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
அதே மாதிரி இந்த ஒரு குறிப்பிட்ட பரிகாரமானது நம்ம வீடுகளில் தங்கம் நிலைத்திருப்பதற்கும் தங்கம் சேர்வதற்குண்டான முயற்சிக்கு மட்டும்தானா அப்படின்னு சொல்லி கேட்டால் கிடையாது. தங்க நகைகள் அனைத்துமே அடகுக்கு போயிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் கூட இந்த ஒரு குறிப்பிட்ட பரிகாரத்தை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்ன, அதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படிங்கறத இப்போ ஒன்னொன்னா தெரிஞ்சுப்போம். இந்த பரிகாரத்தை நம்ம மாலை நேரத்துல வீட்டில் விளக்கேற்றும் பொழுது மாலை நேரத்துல மேற்கொள்வது அப்படிங்கறத செய்யணும். இப்படி இந்த பரிகாரத்திற்கு நமக்கு முக்கியமா தேவை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம பூஜைக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு தட்டு, பித்தளை தட்டா இருக்கலாம், செம்பு தட்டா இருக்கலாம், வெள்ளி தட்டா இருக்கலாம், இல்லை மண் பாத்திர தட்டாவும் இருக்கலாம். எது உங்க வீடுகளில் இருக்கோ அதை எடுத்துக்கிட்டு முழுவதுமே சுத்தப்படுத்தினதுக்கு அப்புறமா மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். அடுத்ததாக நம்ம வெற்றியை அருளக்கூடிய வெற்றிலை இருக்கு பார்த்தீங்களா, அந்த வெற்றிலையை நம்ம 2 அப்படிங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கிட்டு அதனுடைய காம்பு பகுதியிலையும் நுனி பகுதியிலையும் பொட்டிடுவது அப்படிங்கிறத செய்யணும். தட்டுல ஒற்றைப்படை எண்ணிக்கையில வர மாதிரி பொட்டு வைக்கணும். அதே மாதிரி வெற்றிலையில 2 பொட்டுக்கள் வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. காம்பு பகுதி வந்து உள்நோக்கியும் நுனி பகுதி வந்து வெளிப்புறத்துல இப்ப நான் காமிச்சிருக்கிற மாதிரி இப்படி இருக்கணும். இப்படி நம்ம செய்ததுக்கு அப்புறமா அடுத்தபடியா ஒரு முக்கியமான பொருள் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமி தாயாருடைய அம்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய கல்லுப்பு. கண்ணாடி பாத்திரத்திலேயோ இல்லை மண் தட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது மண் தட்டுல கூட நம்ம இந்த கல்லுப்பை பயன்படுத்திக்கலாம். இப்படி கல்லுப்பை நம்ம ஒரு கண்ணாடி பாத்திரத்துல வைத்து அதை நம்ம இந்த 2 வெற்றிலைகளுக்கு மேலே வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். அடுத்தபடியா நம்ம வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய தங்கம் சம்பந்தப்பட்ட பொருள் மஞ்சள் கலந்த நீர்ல கழுவி தொடச்சதுக்கு அப்புறமா அந்த தங்கத்தை இந்த உப்பிற்கு மேலே வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அடுத்தபடியா நம்ம ஒரு அகல் தீபத்தை தயார்படுத்திக்கணும். அகல் தீபத்தை நம்ம முழுவதுமே சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வைத்து நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் ஏதாவது ஒன்று பயன்படுத்திக்கலாம். இப்படி நம்ம பயன்படுத்தினதுக்கு அப்புறமா அடகுல நகைகள் அனைத்துமே போயிடுச்சு, வீட்டில் எந்த ஒரு தங்கம் சம்பந்தப்பட்ட பொருளுமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இப்போ நான் வைத்திருக்கக்கூடிய தங்கம் சம்பந்தப்பட்ட பொருளுக்கு பதிலாக நீங்கள் மஞ்சள் நிற மலர்களை வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். நமக்கு ஒரு பழமொழி தெரிஞ்சிருக்கும், பொன் வைக்கிற இடத்துல பூ வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பதிலாக தான் நம்ம மஞ்சள் நிற மலர்களை இந்த கல்லுப்புக்கு மேலே வைத்து அடகுல வைத்திருக்கக்கூடிய நகைகள் அனைத்துமே மீட்டெடுக்கணும் அப்படிங்கிற அந்த கோரிக்கையை முன்வைத்து தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். வீட்டில் பெண் பிள்ளைங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பெண் குழந்தைகளை நம்ம விளக்கேற்ற வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு குறிப்பிட்ட பரிகாரத்தை நம்ம வீட்டு பூஜை அறையில மகாலட்சுமி தாயாரினுடைய திருவுருவ படத்திற்கு முன்பாகவும் குலதெய்வத்தினுடைய படம் இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது குலதெய்வத்தினுடைய திருவுருவ படத்திற்கு முன்பாகவும் செய்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி இந்த பரிகாரத்தை நீங்க மாலை நேரத்துல வீடுகளில் விளக்கேற்றும் பொழுது இந்த குறிப்பிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே தயார் செஞ்சு வச்சதுக்கு அப்புறமா இந்த அகல் தீபத்தை நான் முன்னாடி குறிப்பிட்ட மாதிரி பெண் குழந்தைகளை ஏற்ற சொல்லலாம். இல்லை பெண் குழந்தைகள் இல்லை ஆண் வாரிசுகள் மட்டும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த வீட்டினுடைய மகாலட்சுமி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பெண்ணானவள் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி இந்த பரிகாரத்தை நம்ம மாலை நேரத்தில் செய்து முடிச்சதுக்கு அப்புறமா இந்த கல்லுப்புக்கு மேலே வைத்திருக்கக்கூடிய தங்கம் சம்மந்தப்பட்ட பொருள் இருக்கு இல்லைங்களா, மூக்குத்தியோ மோதிரமோ எதை நீங்கள் வைத்து வழிபாடு செய்தீங்களோ இந்த குறிப்பிட்ட தீபத்தை யார் ஏற்றுனாங்களோ, பெண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி இல்லை குடும்ப தலைவியாக இருந்தாலும் சரி, அவர்கள் சிறிது நேரம் அணிந்திருப்பது அப்படிங்கிறத செய்யணும். அணிந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வீட்டில் தங்கம் வைக்கக்கூடிய இடத்துல இந்த குறிப்பிட்ட தங்கம் சம்பந்தப்பட்ட பொருளை வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அதே மாதிரி நம்ம இந்த வழிபாட்டிற்காக பயன்படுத்தின வெற்றிலை இருக்க பார்த்தீங்களா, அதை யாருடைய காலுமே படாத இடத்துல போடுவது அப்படிங்கிறத செய்யணும். அதே மாதிரி நம்ம வழிபாட்டிற்காக பயன்படுத்தின இந்த கல்லுப்பை தண்ணீர்ல கரைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், குண்டுமணி தங்கம் கூட இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த கல்லுப்புக்கு மேலே மலர் வைத்து வழிபாடு செய்திருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த மலரை என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் வீடுகளில் தங்கம் சம்பந்தப்பட்ட பொருட்கள் அனைத்தையுமே எங்கே வைப்பீங்களோ அந்த இடத்துல கொண்டு போய் இந்த மலரை வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். நெக்லஸ் டப்பாவாக இருக்கலாம், இல்லை ஹாரம் டப்பாவாக இருக்கலாம், தோடு டப்பாவாக இருக்கலாம், ஏதாவது ஒரு டப்பாக்குள்ளே இந்த மலரை வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி நம்ம செய்வதோடு மட்டும் இல்லாமல் தொடர்ந்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாள், வளர்ப்பிறை வெள்ளிக்கிழமை நாள் அன்னைக்கு வீடுகளில் வழிபாடு அனைத்துமே நிறைவடைந்ததுக்கு அப்புறமா ஒரு சிவப்பு துணியில பச்சை கற்பூரத்தையும் 1-2 துளசி இலைகளையும் 1-2 ஏலக்காய்களையும் சேர்த்து முடிச்சா தயார் செய்து அதை நம்ம வைத்திருந்த மலருக்கு பதிலாக வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். காய்ந்த மலரை ஓடுகின்ற நீர்ல விடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பா நம்ம அடகுல வைத்த அனைத்து தங்க நகைகளுமே நம்ம வீடு வந்து சேர்வதற்குண்டான அருள் கிடைப்பதா சொல்லப்படுது. இப்ப நம்ம இந்த பதிவின் மூலியமா தை அமாவாசை நாளன்னைக்கு உப்பை வைத்து எந்த ஒரு பரிகாரம் மேற்கொள்ளும் பொழுது தங்கம் வீடுகளில் சேர்வதற்குண்டான வாய்ப்பமையும், அதே சமயத்துல அடகுல வைத்த நகைகள் அனைத்துமே வீடு வந்து சேரும் அப்படிங்கிறதுக்குண்டான எல்லா விதமான தகவல்களையுமே தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.